Hello students, welcome to EC Concept. So இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வுக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் பேப்பரை எடுத்து, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து அதை நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்க டாபிக் வைஸா செக்ரிகேட் பண்ணி அந்த கிளாஸஸ் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வருஷத்துல ஆல்ரெடி நீங்க சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 11 டாபிக்கும் நம்ம வந்து வீடியோ பண்ணிட்டோம். ஆல்ரெடி இது வந்து பாத்தீங்கன்னா 12வது டாபிக் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல் அப்படின்ற டாபிக். ஸோ இந்த டாபிக்ல தான் நம்ம இன்னைக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இரு வினைகளின் பொருள் வேறுபாடு, இரத்தல் இரத்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த இரத்தல் அப்படின்னா, இரத்தல் அப்படின்றது பாத்தீங்கன்னா சிம்பிளா சொல்ல போனா பிச்சை கேட்கறது, ஓகேவா? ஸோ அதாவது இன்னொருத்தவங்கள்ட்ட இறந்து போய் நிக்கிறது, ஓகேவா? ஸோ வந்து புலவர்கள் வந்து தங்க அரசர்களை பாடி பொருள் பெறுவதற்காக இறந்து நிற்பாங்க. அது இந்த இரத்தல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் மரணம், அப்படிதானே? ஸோ இது வந்து ஒரு ஈஸியான ஒண்ணு. So C is the right answer. So இது வந்து ரொம்ப பேசிக்கா ஈஸியான ஒண்ணு தான். ஸோ இதை பாத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, இறங்கு இறங்கு, ஓகேவா? ஸோ இரத்தல்னா நம்ம போயிட்டு கேட்கறது, இறங்குறதுனா அவனுக்கு வந்து கருணை காட்டுறது, ஓகேவா? ஸோ இந்த இறங்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே இறங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதான் இந்த இறங்கு. A is the right answer. So இதெல்லாம் ஈஸியானதுதான். இங்க ஆப்ஷன் பார்த்தாலும் தெரியும், இறங்குனா மேலே போவா இல்ல, இறங்குனா இங்க வாவா இல்ல, இறங்குனா தூர போவா இல்ல, ஓகேவா? ஸோ ஈஸியா நம்ம வந்து பண்ணிடலாம். பொரித்தல் பொரித்தல், ஓகேவா? ஸோ இந்த பொரித்தல் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உள்ள பொரித்தல் வந்து ஃப்ரை, அப்படிதானே? ஸோ இந்த பொரிப்பு நீங்க கடையிலாம் பார்த்துருப்பீங்களா, சிக்கன் பொரிப்பு, ஓகேவா, மீன் பொரிப்பு அப்படின்றது. ஸோ இந்த பொரித்தல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து என்னது, பொரிக்கிறது. பொரிக்கிறதுனா கல்லுல இல்ல வந்து ஒரு விஷயத்தை வந்து பொரித்தல், ஓகே. அதாவது உலோகத்துல இல்ல கல்லுல, இங்க வந்து கல்லில் எழுத்து பொறித்தல் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? சோ உங்களுக்கு தெரியும் இதுல வந்து பாத்தீங்கன்னா பொரித்தல்னா சமைத்தலா வராது, அப்படிதானே? அப்புறம் இந்த பொரித்தல்னா கல் உடைத்தலா இல்ல கல் எறிதலா வராது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த மூணு தப்பாயிரும். ஈஸியா ஏ வந்து ஆப்ஷன் சூஸ் பண்ணிடலாம். ஃபைன். நெக்ஸ்ட் மறைந்து மறைத்து, இது ஈஸியானது, அப்படிதானே? சோ மறைந்து அப்படின்னா ஒளிஞ்சுக்கிறது, மறைத்துனா நம்ம வந்து ஒளிச்சு வைக்கிறது, கரெக்டா? சோ அந்த வித்தியாசம் மறைந்து மறைத்து. இதே மாதிரி இன்னொன்னு கேட்பாங்க, திருத்தினான் திருந்தினான், ஓகேவா? திருத்தினான்னா நம்ம இன்னொருத்தன் திருத்துகிறது, திருந்தினான்னா நானே திருந்திக்கிறது, அப்படிதானே? சோ அவனே திருந்திக்கிறது, திருந்தினான், ஓகேவா? ஆசிரியர் திருத்தினதால் மாணவன் திருந்தினான், ஓகேவா? அந்த மாதிரி வருது. சோ அதுவும் கேட்பாங்க. அதே மாதிரி பாருங்க, இது வந்து மறைந்து மறைத்து. இப்ப பாருங்க, பசி கண்ணை மறைத்தது, கரெக்டா? அப்படிதானே? உணவு உண்டதால் பசி மறைந்தது, ஓகேவா? இதுவும் கரெக்ட், அப்படிதானே? உணவுனால பசி வந்து மறைந்தது, பசி கண்ணை மறைந்தது, ஓகேவா? பசி கண்ணை மறைந்தது வராது, பசி கண்ணை வந்து மறைக்கதான் செய்யும். சோ அப்ப தவறு. உணவு உண்டதால் பசி மறைத்தது, பசி மறைக்கல, பசி மறைந்தது தான் வரும், அப்படிதானே? பசி வந்து காணாம போயிருச்சு. இந்த மறைந்தது வந்து பாத்தீங்கன்னா மறைந்தது வந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி, இல்லாம போயிடுச்சு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தவறானது. ஸோ 1 2 தான் correct. C is the right answer. இதெல்லாம் உங்களுக்கு ரீட் பண்ணாலும் தெரியும். நம்ம வந்து தமிழ் தான் அதிகமாக பேசிட்டு இருக்கோம் அப்படிதானே? ஸோ சும்மா அப்படி ரீட் பண்ணாலும் நமக்கு இதான் கரெக்ட் அப்படின்றது நமக்கு வந்து தெரிய வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நெறி நெறி. ஸோ ரொம்ப ஈஸியானது. இந்த நெறினா வழி, இது வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா 3 இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ இதை நீங்க விட்டுறலாம். அப்போ பாத்தீங்கன்னா இந்த 3 இடத்துல இருக்குது. இந்த நெறினா நெருக்குதல் அப்படின்ற மீனிங்ல வரும். ஓகேவா? ஸோ இந்த நெறினா அதாவது கூட்ட நெரிசல். இந்த நெறி பார்த்திருக்கீங்களா? நெரிசல், இந்த நெறி தான் வரும். ஸோ நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ அவ்வளவுதான். நெறின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஒரு வார்த்தையை ஒருவேளை நம்ம வந்து கேள்விப்பட்டதே இல்லையே, எங்கேயும் பார்த்த மாதிரி இல்லையே, நரி ஓகே, அது என்னடா நெறி அப்படின்னு இருக்கலாம். ஸோ நெரிசல் பார்த்திருக்கீங்களா? இந்த ரீ தான் வரும். அப்போ நெரிசல்னா நெருக்குதல். ஓகேவா? So C is a right answer. Next வெறு வெறு. ஓகேவா? ஸோ இந்த வெறு வந்து பாத்தீங்கன்னா வெறுத்தல், வெறுப்பு அப்படின்ற இதுல வரும். ஓகேவா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பு அப்படின்ற மீனிங்ல வரும். ஸோ இந்த வெறு அப்படின்றது பயம். ஸோ பயந்து இது இப்போ ஒரு பாடல கூட வரும், வெறுவென்ற இது அப்படின்னு சொல்லி. ஸோ பயந்து நடுங்கிச்சு அப்படின்ற மீனிங்ல வரும். ஸோ இதை வந்து பாத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அச்சம் அப்படின்றது வெறு. அது ஆக்சுவலா என்ன ஒரு பாட்டுல வரும்னா எனக்கு எக்ஸாக்டா அந்த லைன் சொல்ல தெரியல. ஆனா ஒரு பாட்டு வர பாத்தீங்கன்னா அந்த குளத்துல வந்து தாமரை பூக்கள்ல அந்த அல்லி மலர்கள் பூந்திருக்க, அந்த ஆம்பல் மலர்கள் பூத்து இருக்குது. அது எல்லாமே வந்து சிவப்பு கலர்ல இருக்குது. அதை பார்த்த பறவைகள் எல்லாமே என்ன சொல்லுது, என்ன பண்ணிச்சான், அது ஏதோ தீன்னு சொல்லிட்டு பயந்து ஓடிச்சான். ஓகேவா? சோ அந்த வெறு. ஓகேவா? சோ வெறு வெறு அப்படின்ற மீனிங்லாம் வரும். ஓகேவா? சோ அது வந்து அச்சம், பயப்படுதல். ஓகே, சோ இதை வந்து நான் வச்சுக்கோங்க. இனிமே உங்களுக்கு இந்த வெறுனா அச்சம், பயம் அப்படின்றது மறக்காது. இந்த ஒரு விஷயத்தை நான் வச்சுக்கோங்க. ஃபைன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பொழிகின்ற பொலிகின்ற. பொழிகின்ற அப்படின்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வாரி வழங்குனா, வாரி பொழிஞ்சா, மழை பொழிகின்றது. ஓகேவா? அப்போ வந்து மழை பெய்தது, தந்தது அப்படின்றது. ஓகேவா? சோ பொலிகின்ற, பொலிகிறது அப்படின்னா பொலிவுற விளங்குறாங்க, பெஸ்டா இருக்காங்க, சிறப்பா விளங்குறாங்க. ஓகேவா? சோ அந்த மாதிரி இருக்கிறது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தங்கம் வந்து பொலிவுற விளங்குது அப்படின்னா தங்கம் வந்து சிறந்து விளங்கு, அந்த பொலிவா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ இது வந்து பொலிவு அப்படின்ற மீனிங்ல வந்து வரக்கூடியது. இது வந்து பொழிகின்றனா தருகின்ற அப்படின்றது. சோ இது வந்து ஈஸியான option. A is the right option. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. சீரிய சீரிய. ஓகேவா? சோ சீரிய அப்படின்னா, இந்த சீரிய அப்படின்னா என்ன சொல்றது, ஒரு மதிப்புக்குரிய, ஒரு பெருமை மிகு அப்படின்ற மாதிரி மீனிங்ல வரும். ஓகேவா? சோ சீரிய சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. சீரிய எழுத்தாளர் அப்படின்னா மிக சிறந்த எழுத்தாளர் எல்லாம் வந்து பெருமை மிகு எழுத்தாளர் அப்படின்ற மீனிங்ல வரதான் சீரிய. ஓகேவா? சோ வெறுமனே நீங்க அது கூட ஏதாவது ஒரு வேர்டை வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தாலும் தெரியும். ஓகேவா? சீரிய சிந்தனையாளர் அப்படின்லாம் பார்த்துருப்பீங்கல்ல. சோ அப்படின்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? சோ அதுதான் வந்து சொல்றேன். சீரிய அப்படின்றது பெருமை பெற்ற, கோபம் கொண்ட, சிறுமை கொண்ட. சோ இந்த சீரிய வந்து சீற்றம், சீற்றம், சீரிய. ஓகேவா? சீற்றம். ஓகேவா? அந்த சீரியல ரிலேட்டடா வரக்கூடியது. சீற்றம்னா என்னது? கடுமையா பயங்கரமா வர்றது. சீரிய அப்படின்னாலும் கோபம் கொண்ட அப்படின்ற மீனிங்ல வரும். So D is right answer. ஓகேவா? சோ இந்த மாதிரி ஒரு மாதிரி கனெக்ட் பண்ணி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்கவும் செய்யாது.
இரு வினைகளின் பொருள் வேறுபாடு ஈந்தாள் ஈன்றாள். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா திருந்தினான் திருத்தினான், மறைத்து மறைந்த, அது மாதிரி ஈந்தாள் ஈன்றாள் அப்படின்றது. ஓகே, ஸோ ஈந்தாள் அப்படின்றது கொடுத்தாள் அப்படின்ற மீனிங்ல வரும், ஈன்றாள் அப்படின்றது பெற்றெடுத்தாள் அப்படின்ற மீனிங்ல வரும். ஸோ ரொம்ப ஈஸியானது இது. ஓகேவா? ஈகை, ஈந்து, ஈந்து உதவுதல், அது எல்லாமே ஒரே இதெல்லாம் வரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. தொடுத்தல், தொடுதல். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா தொடுத்தல் அப்படின்றது இப்ப வந்து பூ தொடுப்பாங்க அப்படிதானே? ஸோ தொடுத்தல்னா அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அணிகலன்லாம் மாற்றுவாங்க. அது ஏதோ ஒரு தொடுத்தல் அப்படின்றது பார்த்தல் இல்ல, தேடுதல் இல்ல, கிடைத்தல் இல்ல, அணிதல்ல வரும். கரெக்டா? தொடுதல் அப்படின்றது டச் பண்றது. கரெக்டா? தொடுதல் அப்படின்றது டச் அப்படின்ற மீனிங்ல வரும். ஸோ பார்க்கும்போது பகிர்தலா இல்ல, கிடைத்தலா இல்ல, தீண்டுதல் தான் கரெக்ட். அப்படிதானே? ரெண்டு எது ஒன்று இருந்தாலும் நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, பொருந்திய இணைகளை தேர்க. மின் விசையை பொருந்து வருமா பொறுத்து வருமா? மின் விசையை பொறுத்து தான் வரும் அப்படிதானே? சோ இது தவறானது. பொறுத்து. நல்லாரோடு பொருந்து கரெக்ட். பொருளோடு பொறுத்து இதுவும் கரெக்ட். சோ ஒரு பொருளோட பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு தீயவரை பொறுத்து. ஓகேவா? பொறுத்து வராது, தீயவரை நம்ம போய் பொருத்த முடியாதுல்ல. இப்ப இங்க பாருங்க, மின் விசையை பொறுத்துன்னு வரணும். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்றோம். மின் விசையை ரெண்டு மின் விசையை வந்து நம்ம தான் பொருத்த முடியும் அப்படிதானே? நம்ம செய்யறது. பொருந்து வந்து பாத்தீங்கன்னா தன்னை நானே. ஓகேவா? சோ நான் வந்து நல்லாரோட பொருந்துனா நான் என்னைய நானே பண்ணிக்கிறது. இன்னொன்னு பண்றது வந்து அந்த இத்து அப்படின்ற வரும், இது வந்து இந்து அப்படின்ற வரும். சோ அப்ப இதுவும் தப்பு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் answer. So 2 and 3, yes 2 and 3 தான் கொடுத்துருக்காங்க. So B is the right answer. Fine. So நிறைந்த நிறைத்த அடுத்தது பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர் அப்படின்னு இருக்குது. ஓகேவா? அப்படி கொடுத்துருக்காங்க. சோ இது வந்து கரெக்டா இப்படிதான் வருமான்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ நிறைத்த நிறைந்த வருமா இல்ல வேற ஏதாவது வருமான்னு கேட்டிருக்காங்க. பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தான் கரெக்டா வரும் அப்படிதானே? சோ தண்ணி வந்து பழக்கலவை இருக்கக்கூடிய அந்த ஜாடியில வந்து தண்ணீரை நிறைத்தனர். நிறைத்தனர்னா இன்னொருத்தங்க. ஓகேவா? நம்ம வந்து மின் விசையை பொருத்தணும் இல்லையா, இத்து வந்துல, அதே மாதிரி நாம தான் தண்ணீரை நிரப்பணும். ஓகேவா? ஆல்ரெடி இருக்குது, பழக்கலவை நிறைந்த ஜாடி தான் ஆல்ரெடி அது இருக்கிறது. சோ நிறைந்த நிறத்தை கொடுத்துருக்கதே கரெக்ட் தான், அதுதான் ஆன்சரும். சேர்ந்து சேர்த்து, இது இப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். அப்படின்னா ஊருக்கு போய், இது வந்து தவறான வாக்கியம் கேட்டிருக்காங்க. ஊருக்கு போய் சேர்ந்தேன் அப்படின்னா என்னைய சொல்றது, அதாவது உங்களை சொல்றது. நீங்க சொல்லி பாருங்க, ஊருக்கு போய் சேர்ந்தேன். சேர்த்தேன்னா யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பீங்க அப்படின்னா பிறவினையா மாறி இருக்கும். சோ இங்க பாருங்க, சங்கவை கல்லூரியில் சேர்ந்தாள் கரெக்ட். அவன் பணம் சேர்த்தான் கரெக்ட். பணத்தை சேர்த்தான், புரியுதா? இன்னும் ஒரு விஷயத்த சேர்த்தான், அப்போ வந்து சேர்த்தான் வரும். அவனே போய் சேர்ந்தானா சேர்ந்தேன், சேர்ந்தான், சேர்ந்தால் வரும். அவளே போய் கல்லூரியில சேர்ந்தா. ஓகேவா? இது வந்து தன்வினை பிறவினை கான்செப்ட்ல வரும். ராமுவை பள்ளியில் சேர்த்தனர் வரும். அதாவது இன்னொருத்தங்களை சிம்பிளா சொல்ல போனா இது வந்து பாத்தீங்கன்னா நான் படித்தேன் அப்படின்னா நான் படித்தேன் அப்படின்னு தன்வினை, நான் படிப்பித்தேன் அப்படின்றது பிறவினை, அதே கான்செப்ட் தான். நான் சேர்ந்தேன் அப்படின்றது தன்வினை, நான் பணம் சேர்த்தேன் அப்படின்றது அதுவும் வந்து நான் சேர்த்தேன் தான் வரும். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வித்தியாசம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. ஓகேவா? எக்ஸாக்டா தன்வினை பிறவினையில கொண்டு வர முடியாது, ஒரு புரிதலுக்காக சொல்றேன், புரிஞ்சா? ஸோ அப்ப இதான் வந்து தவறானது. தவறானதுன்னா அதுதான் நமக்கு வந்து ஆன்சர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு பரி. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ஈஸியானது. இந்த பரி அப்படின்றதுதான் பொருட்களை வந்து அவன்கிட்ட இருந்து பிடுங்கு. ஓகேவா? அபகரிச்சுக்கொள். ஓகேவா? அதான் மீனிங். அபகரிச்சுக்கொள், அபகரித்துக்கிறது தான் பறித்தல். ஓகேவா? வாங்குறது வந்து பறித்தல் கிடையாது. வாங்குறது வந்து கேட்டு வாங்குறது, அது வேற. பரின்றது அவன்கிட்ட இருந்து புடுங்குறது, அபகரிக்கிறது. ஓகேவா? சோ இது சில பேருக்கு வந்து டவுட் வந்திருக்கும், இது வராதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். பறித்தல்னா அவன்கிட்ட வாங்குறது தானே, அப்படி கிடையாது. அவன்கிட்ட இருந்து வாங்குறது வேற, தமிழ்ல தான் எல்லாத்துக்கும் வார்த்தை இருக்கு. அவன்கிட்ட இருந்து பிடுங்குறது வேற, கரெக்டு தானே? சோ இதான் வந்து அபகரித்தல். சோ பரினா இறங்குதல். ஓகேவா? பரிவு, பரிவு அந்த மீனிங்ல வரும், இறங்குதல் அப்படின்ற மீனிங்ல வரும். ஃபைன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரு பெரு. ஸோ ஃபர்ஸ்ட் பெரு வந்து விட்டுருவோம். ரெண்டாவது பேரு வந்து ஈஸி. ஸோ ரெண்டாவது பேர் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு பெரு. ஓகேவா? ஸோ பெருனா பெற்றுக்கொள்ளுதல். ஓகேவா? ஏதோ ஒரு பொருளை வந்து பெற்றுக்கொள்ளுதல், அதான் வந்து மதிப்பு பெரு. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த ரெண்டும் தப்பாயிரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெரு அப்படின்னா பெருமதிப்புக்குரிய அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பெரிய செயல், பெருமதிப்புக்குரிய அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதான் வந்து இது. அப்போ A is the right answer. Fine. Next, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. பணிந்து பணித்து. அங்க வந்து பாருங்க, நம்ம வந்து திருந்து திருத்தினான்னு பார்த்தோமா, அதே மாதிரி பணிந்து பணித்து. இங்க பாருங்க, கயல்விழி பணித்ததால் பணிந்து நடந்தாள், பணிந்து படித்தாள். கரெக்டா வருமா? கொஸ்டின்ல இருக்கட்டுமே. ஆசிரியர் பணிந்து கூறினார், கயல்விழி பணித்து படித்தாள். அப்படி வருமா? ஆசிரியர் பணித்து கூறி பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். கயல்விழி தான் பணிந்து படிக்க முடியும், அப்படிதானே? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தான் அந்த கட்டளை போடுற இடத்துல இருக்க முடியும், அப்படிதானே? சோ அப்ப இது கன்ஃபார்ம் தப்பு. கயல்விழி பணித்து படித்ததால் ஆசிரியர் பணிந்தார், இதுவும் கண்டிப்பா தப்பு. ஓகேவா? ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தால், இதுதான் வந்து ஆப்டானது. அப்ப இதுவும் தவறானது. இங்க பாருங்க, கயல்விழி பணித்ததால் பணிந்து படித்தால் இல்லை. So D is the right answer. Next question, பணிந்து பணித்து, அதே தான் கேட்டுருக்காங்க. இப்போ பாருங்க, அதே மாதிரிதான் தலைவனுக்கும் தொண்டனுக்கும், ஆசிரியருக்கும் மாணவிக்கும் அந்த மாதிரி. சோ தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான், கரெக்டா வந்திருக்கா? அப்படிதானே? சோ தலைவர் பணிந்த வேலையை தொண்டன் பணித்து செய்தான் தவறு. தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான் கரெக்ட். தலைவர் பணிந்ததால் தொண்டன் பணித்தானா? வாய்ப்பு இல்லை. சோ அப்போ A 1 and 3 is the right answer. அது அகைன் வந்து பணிந்து பணித்து. ஓகேவா? சோ பணித்து அப்படின்றதுங்க அப்ப என்ன மீனிங்ல வருது? கட்டளையிடுதல் மீனிங்ல வருது. பணிந்து வந்து பணிவுடன் நடத்தல் அப்படின்ற மீனிங்ல வருது. சோ இப்போ உங்களுக்கு வந்து இந்த கான்செப்ட் வந்து கிளியரா இருக்கும். ஓகே, குவிந்து குவித்து, இது வந்து கேட்காத எக்ஸாம் இருக்கு. நமக்கு வந்து அந்த சிலபஸ்ல பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிளே இதான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? குவிந்து குவித்து. இங்க பாருங்க, அமைச்சர் பதவியேற்றுடன் பாராட்டுகள் குவித்தனவா குவிந்தனவா? குவிந்தன வரும், அப்படிதானே? சோ அப்ப பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம மட்டும் தான் கரெக்டான.
ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். பொருட்கள் வந்து குவிக்கப்பட்டது. Okay, D is right answer. இருவினைகளின் வேறுபாடு அறிக. முதலாளி தொழிலாளி, அப்ப கண்டிப்பா என்ன வரும்? பணித்தார், இதுதான் இருக்குது. ஸோ முதலாளி சேர்த்தார், தொழிலாளி சேர்ந்தார் அப்படி வராது. அப்புறம் குவித்தார் குவிந்தார் வராது. பார்த்தார் சேர்ந்தார். ஓகே, முதலாளி பணித்தார், தொழிலாளி பணிந்தார், அதான் வரும். தலைவனுக்கும் தொண்டுக்கும் உள்ள வித்தியாசம். உரி உரி. ஸோ இந்த உரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா தூக்கு அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த உரி வந்து உரித்தல், தோலை உரித்தல். ஓகேவா? ஸோ அந்த உரி, உரினா என்ன அப்போ கலட்டுறது, தோலை கலத்திடுவேன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு இதுக்காக எக்ஸாம்பிளா சொல்ற புரியுதுக்காக. ஸோ இது ஓகேவா? ஸோ தொலியை உரித்தல், பழத்தோலை உரித்தல். ஓகேவா? ஸோ அருந்து அருந்து. ஸோ ஃபர்ஸ்ட் உள்ள அருந்து அப்படின்றது நீர் அருந்து. ஓகேவா? ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க, மது அருந்தி வாகனம் ஓட்டாதே. ஓகேவா? ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த அருந்து, ஸோ மது அருந்தி வாகனம் ஓட்டாதீர், அந்த அருந்து தான் இது. அப்புறம் வந்து குடிக்கிறது. ஓகேவா? ஸோ குடி, நீர் அருந்து, தண்ணீர். ஓகேவா? ஸோ தண்ணீர் குடிக்கிறது. ஸோ குடி அப்படின்றது வரும். இந்த அருந்து அப்படின்றது கட்டு, ஸோ துண்டாய் போறது. ஓகேவா? ஸோ என்ன சொல்றது, கயிறு அருந்து விழுந்தது. ஓகேவா? அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இல்லைன்னா வந்து ஒயர் வந்து அருந்து விழுந்துருச்சு, நம்ம வந்து அத்து விழுந்துருச்சு, அந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலா வந்து அருந்து விழுந்தது அதான். ஸோ அப்படின்றது துண்டுப்பட்டு அப்படின்றது. ஸோ துண்டுப்பட்டுனா ரெண்டா கட் ஆயிடுச்சு. ஓகேவா? டூ பீசஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மீனிங்ல வருது. ஸோ இதான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, விரித்தது, விரிந்தது, விரித்தது. ஓகேவா? எது வந்து விரிக்கும், எது வந்து விரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, டி ஆப்ஷன் கரெக்டா இருக்கும். மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. மயில் வந்து தன்னுடைய தோகையை வந்து விரித்தது அப்படின்ற வரும். பூவின் இதழ்கள் வந்து விரிந்தன அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ விரிந்தது, விரித்தது. ஓகே, ஸோ இதுவும் ஈஸியானதுதான். அகைன் பொருந்து பொறுத்து, நம்ம ஆல்ரெடி ஒன்று பார்த்தோம் பொறுத்து அப்படின்றது அப்படி என்ன? ஸோ என்ன, விசைப்பலகையை பொறுத்து அப்படின்ற மாதிரி வந்துச்சு, இல்ல மின் விசையை பொறுத்து அப்படின்னு வந்துச்சு. இங்க பாருங்க, பொருந்து அப்படின்றது பொறுத்திருந்தால் காலம் கை கூடும். ஓகேவா? ஆனா ரெண்டுமே இல்லை, ஒண்ணு மட்டும் தான் இருக்குது. ஸோ அப்ப இது இல்ல. விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து. ஓகேவா? ஸோ எக்ஸாமுக்கு விடையை வந்து சரியாக பொருத்தினா வேலையில் நம்ம வந்து பொருந்திடலாம், போய் உட்காந்துடலாம் அப்படின்ற மாதிரி. வேலையில் பொருத்தினால் லாபம் அடையலாம். அங்கேயும் ஒண்ணுதான் இருக்கு, இல்ல. பொறுத்தார் பூமி ஆழ்வார், அதுவும் கரெக்ட் தான், ஆனா அங்க இல்ல. ஓகேவா? ஓகே, இதுல வந்து ஒரு தப்பு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா பொறுத்து இருந்தால் இல்ல, பொறுத்து இருந்தால் இந்த ரூ வரும். ஓகேவா? ஸோ பொறுமையா இருக்கிறது தான் இந்த பொறுத்து இருந்தால். Okay, so B is right answer. Next பாத்தீங்கன்னா இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக, சரியான தொடரை கண்டறி. அறுத்து அருந்து, நம்ம ஆல்ரெடி சொன்னோம் அப்படின்னா அருந்தது, அருந்து அப்படின்றது நமக்கு என்னது, துண்டா போறது. இங்க பாருங்க, விரல் அறுத்தது இல்ல, விரல் அருந்தது, இதான் நமக்கு வந்து கரெக்ட். இங்கேயே அருந்தது. கதிர் அருந்தது இல்ல, கதிர் அறுத்த போது விரல் அருந்தது. ஓகேவா? ஸோ இது வந்து correct answer. So these are the questions. மொத்தம் ஒரு 25 கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு இந்த செஷன் ஒரு யூஸ்ஃபுல்லான செஷனாக வந்து இருந்திருக்கும். ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பார்த்துட்டோம், ஏன்னா நம்ம வந்து இதில் பெருசாக விஷயங்கள் இல்லை. ஸோ இதை போட்டு ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றதுல. ஸோ உங்களுக்கும் இந்த ஒரு வீடியோ பார்த்ததுல பிரயோஜனமாக இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ ஏதாவது இருந்தாலோ எங்களுக்கு நீங்கள் கமெண்ட்டை வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.